PONNUS UZHAVARIN ULAGAM. வாழை சாகுபடியில் புதுமை. பொன்னூஸ் இயற்கை உரங்களின் முறையான பயன்பாட்டில் வாழை சாகுபடியில் அதிக லாபம் ஈட்ட முடியும் என்று அனுபவபூர்வமாக மெய்ப்பித்து காட்டப்பட்டுள்ளது. வாழைக்கன்று வளரும் போதே சுற்றி வளரும் பக்கக்கன்றுகள் 2 அல்லது 3 உடன் வளரவிட்டு சீராக உரமிட்டால் ஒரு வருடத்தில் 3 அல்லது 4 தார்களை, அதுவும் சுமார் 11 முதல் 13 சீப்புகள் உள்ள 28 முதல் 30 கிலோ எடையுள்ள தரமான வாழைத்தார்களை அறுவடை செய்யலாம் என்பது அனுபவபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. உரமிடுதலே அத்தியாவசியமானது. அனைத்து வித பிண்ணாக்கும் கலந்த பொன்னூஸ் அடியுரம் இடுவதும் தெளிப்பான் மூலம் பொன்னூஸ் ஆயில் ஸ்ப்ரே செய்வதும் மகத்தான பலனை தருகிறது. உகந்த நேரத்தில் எவ்வளவுக்கெவ்வளவு நன்றாக உரமிடுகிறோமோ அதற்கேற்றாற்போல் பலன் கிடைக்கும். ஒரு வாழை 2 பக்க கன்றுகளுடன் வளரும் போது ஒரு வாழைக்கு 2 கிலோ உரம் என்ற வகையில் 3 கன்றுகளுக்கு 6 கிலோ உரம் உபயோகமாகும். 1 லிட்டர் பொன்னூஸ் எண்ணெய் 1 லிட்டர் சீவீட் ட்ரிப் இரிகேஷன் மூலமாக கொடுக்கலாம். வாழை நடவு செய்த பின் 15 நாட்களுக்கு ஒருமுறை அரை கிலோ என்ற வகையில் தொடர்ந்து அடியுரம் இடலாம். 3 மாதங்களில் பக்கக்கன்று தோன்றும். அதற்கும் அவ்வாறே தொடர்ந்து உரமிட வேண்டும். பின்னர் இரண்டாவது பக்கக்கன்று தோன்றும் போதும் அவ்வாறு தொடர்ந்து உரமிடப்பட்டு 10 மாதங்கள் வரை உரமிடப்பட வேண்டும். தெளிப்பான் மூலம் எண்ணெய் ஸ்ப்ரே செய்யும் போது இலைகள் வழியாகவும் வாழை ஊட்டம் பெறும். இவ்வகையாக வாழைக்கன்றுகள் பயிரிடுவதால் 3 அல்லது 4 மடங்கு அதிகமாக பயன்பெறலாம்.
இது சேட்நட்டுக்குள்ள வாழையும் போட்டிருக்கோம், இந்த வாழை வெளியும் போட்டிருக்கோம். உள்ளே இருந்தால் எவ்வளோ பெரிய கொலை விழுகுது, எப்படி வருதுங்கிற பார்க்கறதுக்காக. நல்லா வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இது மாதிரி போட்டுருவோம், நல்லா நிறைய காசு எடுத்துக்கிடுவோம். அதுக்கு தான் இங்கே எங்களுடைய என்ன தெரியுமா, இந்த ஏரியாவிலையும் போட்டு இது ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ வருது, ஒரு நப்பாசை தான், ஒரு 15 லட்சம் 20 லட்சம் ஒரு ஏக்கருக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்க, எல்லாமே இதை போட்டுக்கிடுவாங்கல்ல அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே போட்டிருக்கோம். ட்ரையலுக்கு தான் போட்டிருக்கோம். நட்டுக்குள்ளே வாழையும் போட்டிருக்கோம், இந்த வாழை வெளியும் போட்டிருக்கோம். உள்ளே இருந்தால் எவ்வளோ பெரிய கொலை விழுகுது, எப்படி வருதுங்கிற பார்க்கறதுக்காக. நல்லா வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இது மாதிரி போட்டுருவோம், நல்லா நிறைய காசு எடுத்துக்கிடுவோம். அதுக்கு தான், வேற ஒன்றும் கிடையாது. வெளியே இருக்கிறப்ப என்ன ஆகும்னா, இலை மேலே சூரிய வெளிச்சம் நிறைய விழுந்து உள்ளே இங்கே இருக்கிற சத்தை எடுத்துக்கிட்டு போய் அதை அவைப்ரேட் பண்ணிக்கிடும். அதனால் கொஞ்சம் சத்துக்கு வேஸ்ட் ஆகும். அந்த சத்துக்களை வேஸ்ட் ஆகாமல் கம்மி பண்ணுவோங்கிறதுக்கு தான் இதுக்குள்ளே சும்மா ட்ரையலுக்கு போட்டு வச்சுருக்கோம். வந்து இந்த 2 லைன் வந்து ஒரு செடி வச்சு ஒரு தாரம் தான் வெட்டிக்கிட்டு இருக்கோம்.
இந்த 2 லைனு, இந்த 6 லைன் வந்து ஒரு கன்று, ஒரு செடிக்கு ஒரு கன்று விட்டுருக்கோம். இதுவும் 2 கொலை வந்துருச்சு. இன்னும் அடுத்த ஒரு 6 லைன் வந்து ஒரு செடிக்கு 2 கன்று விட்டுருக்கோம்.
ம். ஓ!
அது
ஆ.
3ம் கொலை வந்திருக்கு. உள்ள வெளி பக்கத்தில் வராது, ஏன்னா காற்று வெயில் நிறைய இருக்கிறதுனால வெளி பக்கத்தில் வரல.
ம்.
உள்ளே வந்துருச்சு எல்லாமே வந்து 3ம் கொலை விழுந்துருச்சு.
ம்.
நீங்கள் போய் உள்ளே போய் திரிஞ்சு பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டிய இருக்கிற மாதிரி சொல்லுவோம். 6 மாத்திரம் உங்களுக்கு 28லேருந்து 30 கிலோ வருது.
ம்.
இதே மாதிரி இப்போ நம்மெல்லாம் என்ன நினச்சிருக்கோம், இது G9, இது வரும், இது பழம் விற்காதான்னு சொல்லிக்கிட்டு இருந்ததுனால இப்போ நம்ம நேந்திரன், குண்டால் நேந்திரன், நாடு நேந்திரன், செவ்வாழை எல்லாமே போட்டிருக்கோம். இது முதல்ல வர்றப்பமே ஒரு செடி வர்றப்பமே ஒரு கன்று வந்துச்சுன்னா அந்த கண்ணை விட்டுருங்க, ரெண்டாவது கண்ணையும் விட்டுருங்க. இப்போ இங்கே நம்ம பார்த்ததுலேருந்து ஓவரால் பார்த்ததுலேருந்து ஒரு செடிக்கு 5 கிலோ உரம் தான் போட்டிருக்கோம்.
ம்.
4 செடிக்கு விட்டதுக்கு 5 கிலோ உரம் தான் போட்டிருக்கோம். 4 செடிக்கு விட்டப்போ 5 கிலோ போடுறப்போ உரம் பத்தலை. ஆயில் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ட்ரிப்பில் போகிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, உரம் பத்தலை. இப்போ நம்ம இதில் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னு சொன்னோம்னா, ஒரு செடியை வச்சுக்கிட்டு 2 பக்க கண்ணுகளை விட்டுக்கிட்டீங்கன்னா ஒரு வருஷத்தில் 3 தார் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ஆனா உரம் அந்த 3 கன்னுக்குள்ள குடுக்கணுங்களா?
கொடுக்கணும். ஒரு கண்ணுக்கு 2 கிலோன்னு சொல்லியிருக்கோம். 3 கண்ணுன்னா 6 கிலோ கொடுத்துக்கிடணும்.
ஆ.
ஷேடோ நெட் குடிலில் வாழை. தற்போது பொன்னூஸ் வேளாண் ஆராய்ச்சி பண்ணையில் ஷேடோ நெட் குடில் அமைக்கப்பட்டு வாழைக்கன்றுகள் நடவு செய்யப்பட்டுள்ளன. இயற்கை சூழல், தட்பவெட்பம், காற்று இவற்றில் மாறுபாடுகள், ஷேடோ நெட் குடிலில் பயிரிடப்பட்ட வாழைகள் எவ்வாறு பலன் கொடுக்கின்றன என்பதை ஆய்வு செய்யும் முகமாகவே இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பொன்னூஸ் உழவரின் உலகம்.